புருஷர்கள் வந்து தாழ்மையா இருக்கிறது அவங்களுக்கு பலவீனம் அல்ல, அவங்களுக்கு அதுதாங்க பலம். நம்ம தாழ்மை குணத்தை மனைவிடத்தில் காமிக்கிறது ஏதோ அவங்களுக்கு ரொம்ப அடுங்கி ஒடுங்கி போறோம்னு நினைக்க கூடாதான். தேவனுடைய பார்வையில் இதுதாங்க பலன். ஏன் பலன்னா, யார் தன்னைத்தான் தாழ்த்துறாங்களோ தேவன் அவங்களுக்கு தாங்க அதிகமான கிருபையை கொடுக்கிறார். தங்களை உயர்த்துற உயர்த்துறாங்க பாருங்க, நான் தான் எல்லாமேன்ட்டு, அவங்களுக்கு அவங்கள பார்த்தா தேவனுக்கே பிடிக்காது. பெருமை உள்ளவர்களுக்கோ தேவன் என்ன எதிர்த்து நிற்கிறார். கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ள நான் என்ன பண்ண அடங்கி இருன்றார். சரி, இப்ப என்ன பண்ணலாம்? இப்போ இங்க பிரச்சனை இல்லாத வீடு எதுனா இருக்கா? யாருமே சொல்ல வேணாம், எதுவுமே இல்ல. பிரச்சனை இருக்கா? அப்ப பிரச்சனை வந்துருச்சு, புருஷர்கள் நம்ப என்ன பண்ணலாம்? பிரச்சனை ஓடின்னு இருக்கு, என்ன பண்ணலாம்? சிம்பிள், ரொம்ப சின்ன விஷயம், ரொம்ப சின்ன மருந்து வந்து ரொம்ப சின்னது தாங்க, அவ்வளவுதாங்க. விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாரி, இதுக்குள்ள எல்லாமே அடங்கிடும். சொல்லி பாருங்களேன், அவங்க அமைதியாயிடுவாங்க. ஆனா நம்ம என்ன பண்ண மாட்டேன்னு இருக்கிறோம்னா, சொல்லவே மாட்டேன்னு இருக்கிறோம். இதுதான் நாம நம்முடைய சரீரத்துக்கு போடுகிற மருந்து. தேவன் ஒரே ஒரு வார்த்தையில வச்சிருக்கிறார். அந்த வார்த்தை வாயிலிருந்து வர்றதுக்கு எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இயேசு கிறிஸ்து எடுத்து பாருங்க, தாழ்மை, இதெல்லாம் தாழ்மை குணம். கிறிஸ்து எல்லாவற்றையும் விட்டு நம்ம பிலிப்பியர் நிருபத்துல வாசிக்கும் போது தம்மை தாமே அடிமையின் ரூபம் எடுத்து வரார். வராரா? அவர் எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்துறாருன்னு பாத்தீங்கன்னா, மரணம் பரியந்தம் வரைக்கும் கீழ்பட்டாராம். கிறிஸ்து தேவனுக்காக முற்றிலும் தாழ்த்தார், தாழ்த்துனார் அவர். அந்த அளவுக்கு அவர் தாழ்த்தினாரே, என்னால கொஞ்சமாக இன்னைக்கு தாழ்த்த முடிய மாட்டேன் இருக்குது. அப்ப நான் இன்னும் உங்ககிட்ட தாழ்மையை பத்தி பிரசங்கம் பண்றதுக்கு எனக்கு இன்னும் அதிகாரம் உண்டு. தேவன் கேட்பாருங்க கேள்வி. அன்பு அன்புன்னு நான் சொல்றேன், நான் ம- மற்றவர்கள் அன்பை பத்தி சொல்ல, நான் அன்பை நான் கை கைக்குள்ள எடுத்து மற்றவர்களுக்கு அன்பு காமிக்கலனா அன்பை பத்தி நான் பிரசங்கம் பண்றதுக்கு உங்களுக்கு எனக்கு தகுதியே இல்லை. இதை என்னைக்கு நான் உணர்றேனோ, ஒவ்வொருத்தங்களும் உணர்றோமோ, நாம செஞ்சிடுவோமா வாழ்க்கையில?